கடகம். கடகராசிக்காரர்களுக்கு நல் மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ராசியிலேயே செவ்வாய் நீச்சமாக இருந்தவர் இந்த வாரம் 6ஆம் தேதி, இந்த வாரத்தில் 6ஆம் தேதி கடைசியில் உங்களுக்கு அவர் வந்து வெளியே போகிறார். 2ஆம் இடத்துல செவ்வாயோடு இது கேதுவோடு சேர்ந்து சூட்சுமோடு என்கின்ற 10ஆம் அதிபதி ராஜயோகாதிபதி 2ஆம் இடத்துல வலுவாக இருப்பது என்பது பணம் சம்பாதிப்பதற்கான வழிகள் அடிப்படை அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான வாரமா இந்த வாரம் இருக்கு. ஐயா உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறாரு, 7ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லைங்க. அஷ்டமச்சனி விலகிட்டாலே எவ்வளவு பெரிய அடியும் தாங்கியாச்சு, இதனையா பெரிய அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியம் தான் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, அது கூட வர ஜூலை மாசத்துக்கு பிறகு வெளியே போயிடும். குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரம் 4 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவர்கள் எல்லாருக்குமே கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மைகள் இருக்கக்கூடிய நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற வாரமாக ராஜயோகாதிபதியுடைய நீச்ச நிலைமை அப்படியே விலகி அவர் தன வீட்டில் வந்திருக்கக்கூடிய பணம் வரக்கூடிய வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு யோக வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் எதுவும் இருக்காது. குறிப்பாக 8, 2 ராகுகேதுக்கள் இருக்குதுன்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருக்கின்ற ராகுகேதுக்களுக்கு குருவின் பார்வை இருப்பதால் பெரிய சோதனைகள் இருக்காது. 12ஆம் இடத்தில் குருவும் புதனும் இணைவதால் வெளிநாடு, வெளிமாநிலம், ஏற்றுமதி, இறக்குமதி, தூர இடங்களுக்கு போவது, சிலருக்கு அடிக்கடி பயணம் போகக்கூடிய சூழல் என எல்லாவற்றிலும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்குங்க. படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா அஷ்டமச்சனில எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி நொந்து நூடுல்ஸ்ன்னு சொல்லுவோமே அந்த மாதிரி ஆயிட்டீங்க. அவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது தூரத்தே தெரிகிறது பார் ஒளி என்கின்ற அமைப்பில் படிப்படியாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. வேலை நன்றாக இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும், மன அழுத்தம் தீரும், உடல் நலம் திரும்ப கிடைக்கும், பணம் வரும், எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற தைரியம் வரும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். தாய் தந்தையரை பற்றி கவலைப்பட்டு கொண்டது நல்லா இருக்கும். பிரேக்கப் ஆகி போன காதலுக்கு பதிலாக புதிய காதல் உருவாகக்கூடிய, எதிலும் நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது. கடகத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த வாரம்.